என்ன பண்ணலாம்? சார்ஜ் இப்போ தான் பேசுவோம், ஒரு நிமிஷம். ஃபோனில் சார்ஜ் இல்லை, டப்புன்னு சக்குன்னு என்ன பண்ணணும்னா ஆஃப் ஆகிடும், அப்புறம் சரிப்பட்டு வராது. அதனால் நம்ம சார்ஜ் போட்டுட்டு செஞ்சோம்னா கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். சரியா இல்லையா? அதுதான் உண்மை.
Yes.
T K bye T K T K T K.
You want to go?
We will go with Sabir. Friday.
You not going. You are keeping Roger this one. Long time how my car. No using this one.
Where?
No going up there.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கீங்களா? ம் ஹாய் ஹாய், எப்படி இருக்கீங்க? நசியா அக்கா எங்கே? நசியா அக்கா லைவ் முடிஞ்சிருச்சு, அவங்க தூங்க போயிட்டாங்க. நீங்கள் யாரா? அப்போ நம்ம சேனலை நீங்கள் பார்க்கல, நம்ம சேனலை நீங்கள் பார்க்கல. நீங்கள் நேராக வந்து நேராலையை மட்டும் லைவை மட்டும் பார்த்துட்டு அப்போ நீங்கள் யாருன்னு தெரியல, என்ன யாருன்னு தெரியல. அப்போ நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் போய் சேனலை உள்ளே போய் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உள்ளே போய் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதை உள்ளே போய் வீடியோ பாருங்கள், நான் யாருன்னு உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். பார்த்துக்கிட்டீங்களா இல்லையா எந்த அளவுக்கு இருக்கீங்கன்னு? மிக்க நன்றி. இன்ஷா அல்லாஹ் சப்ஸ்கிரை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் இதுக்கப்புறம் மெசேஜ் படிக்க மாட்டேன். அக்காள் நேரலையில் மட்டும்தான் மெசேஜ் படிப்பாங்க. என்னோடய நேரலையில் நான் அதிகமாக மெசேஜ் படிக்க மாட்டேன். ஏன்னா நான் வந்து படிக்க ஆரம்பிச்சிருவேன். ஓகே ஓகே நான் ஆரம்பிக்கிறேன் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன் அல்ஹம்துலில்லாஹ் இன் அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு நஸ்தைனுஹு நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். யா அய்யுஹல்லதீன ஆமனூ இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வ லா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். யா அய்யுஹன் நாஸ் யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்புக்கும் அல்லதீ கலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வ கலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஅ வத்தகுல்லாஹ அல்லதீ தஸாலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. யா அய்யுஹல்லதீன ஆமனூ இத்தகுல்லாஹ வ கூலு கௌலன் சதீதா யுஸ்லிஹ் லக்கும் அஅமாலக்கும் வ யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வ மன் யுத்தில்லாஹ வ ரசூலுஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அலீமா. வ இன்ன அஸ்தகல் ஹதீஸு கிதாபுல்லாஹ் வ அஹ்ஸனல் ஹதி ஹதி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ ஷர்ரல் உமூரி முஹதஸாத்துஹா வ குல்ல முஹதஸத்தின் பித்ஆ குல்ல பித்அத்தின் லலாலா வ குல்ல லலாலத்தின் ஃபின்னார். நிச்சயமாக எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அவனையே நாம் போற்றி புகழ்கிறோம், அவனிடமே நாம் உதவியும் தேடுகிறோம். யாருக்கு அல்லாஹ் நேர்வழி காட்டினானோ அவரை வழிகெடுப்போர் யாரும் இல்லை. யாரை அல்லாஹ் வழிகேட்டில் விட்டு விடுகிறானோ அவர்கள் நேர்வழி செலுத்துவோர் யாரும் இல்லை. இன்னும் நான் சாட்சி சொல்கிறேன், அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. நான் சாட்சி சொல்கிறேன், நிச்சயமாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனுடைய அடியாரும் அவனுடைய தூதரும் ஆவார். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹை அஞ்சுகின்ற விதத்தில் அஞ்சுங்கள், நீங்கள் முஸ்லீம்களாகவே தவிர மரணிக்காதீர்கள். மனிதர்களே, உங்களை ஒரே ஒருவரிலிருந்து படைத்த உங்கள் இறைவனை அஞ்சுங்கள். அவரிலிருந்து அவரது துணை படைத்தான். அவரிலிருந்து ஏராளமான ஆண்களையும் பெண்களையும் ஆண்களையும் பெண்களையும் பலுக பெருகச் செய்தான். எவனை முன்னிறுத்தி மற்றவர்கள் கோரிக்கை வைப்பீர்களோ அந்த அல்லாஹ் அஞ்சுங்கள். உறவினர்கள் விஷயத்தில் அறிஞ்சு கொள்ளுங்கள். அல்லாஹ் உங்களை கண்காணிப்பவனாக இருக்கின்றான். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹுக்கு அஞ்சுங்கள், நேர்மையான சொல்லியை கூறுங்கள். அவன் உங்களுக்காக உங்கள் செயல்களை சீராக்குவான், உங்களுக்காக உங்கள் பாவங்களை மன்னிப்பான். அல்லாஹுக்கும் அவன் தூதருக்கும் கட்டுப்பட்டவர் மகத்தான வெற்றி பெற்று விட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், செய்தியில் மிக உண்மையானது அல்லாஹ்வுடைய வேதமாகும், நடைமுறையில் சிறந்தது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையாகும். செய்தியில் காரியங்கள் தீயது மார்க்கம் என்ற பெயரில் புதிதாக உருவானதாகும். புதிதாக உருவாகக்கூடிய அனைத்து ஃபிதத்துகளாகும். ஒவ்வொரு ஃபிதத்தும் வழிகேடாகவும், ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும். சரியா? நாம் வந்து குர்ஆன் இறைவேதம் தான் அப்படிங்கிறதுக்கு சான்றுகள் படிச்சுக்கிட்டு இருக்கோம். குர்ஆனோட அறிவியல் உண்மைகள் பற்றி படிச்சுக்கிட்டு இருக்கோம். சரியா இல்லையா? அதில் வந்து நான் படிக்க இருந்தது, நம்ம வந்து என்ன பார்த்துக்கிட்டு இருந்தோம்? மனிதன் பூமியில் மட்டும்தான் வாழ முடியும், பிற கோள்களில் வாழ முடியாது என்பது குர்ஆனில் பல அத்தியாய பல வசனங்களில் அல்லாஹ் குறிப்பிடுகிறான். அதை பற்றி பார்த்தோம். சரியா? நான் பேசுறது தெளிவாக கேட்குதா உங்களுக்கு? அப்புறம் நம்ம என்ன பார்த்தோம்? ஒரு நிமிஷம் இருங்க, பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஆமாம், இந்த பூமி வந்து இந்த பூமி வந்து எத்தனை நாள் படைக்கப்பட்டுச்சு, எத்தனை நாட்கள் உலகம் படைக்கப்பட்டது, எத்தனை நாட்களில் உலகம் படைக்கப்பட்டது என்பதை குர்ஆனில் சொல்லியிருக்காங்களா. வானங் வானங்களும் பூமியும் படைக்கப்பட்டது குறித்து குர்ஆனில் ஏழாவது அத்தியாயம் ஐம்பத்தி நாலாவது வசனத்திலும், பத்தாவது அத்தியாயம் மூணாவது வசனத்திலும், பதினோராவது அத்தியாயம் ஏழாவது வசனத்திலும், இருபத்தி அஞ்சாவது அத்தியாயம் ஐம்பத்தி ஒன்பதாவது வசனத்திலும், முப்பத்தி ரெண்டு அத்தியாயம் நாலாவது வசனத்திலும், நாற்பத்தி ஓராவது அத்தியாயம் ஒம்பது பத்து வசனத்திலும், நாற்பத்தி ஓராவது அத்தியாயம் பன்னெண்டாவது வசனத்திலும், ஐம்பதாவது அத்தியாயம் முப்பத்தி எட்டாவது வசனத்திலும், ஐம்பத்தி ஏழாவது அத்தியாயம் நாலாவது வசனத்திலும் குறிப்பிட்டுள்ளான். இதை மேலோட்டமாக பார்க்கும்போது ஒன்றைக்கொன்று முரண்பட்டது போல் தோன்றினாலும் உண்மையில் இதில் முரண்பாடு ஏதும் இல்லை.
வானங்களையும் பூமியும் அல்லாஹ் ஆறு நாட்களில் படைத்த படைத்ததாக ஏழாவது அத்தியாயம் ஐம்பத்தி நாலாவது வசனத்திலும், பத்தாவது அத்தியாயம் மூணாவது வசனத்திலும், பதினோராவது அத்தியாயம் ஏழாவது வசனத்திலும், ஐம்பத்தி ஏழாவது அத்தியாயம் நாலாவது வசனங்களையும் கூறுகின்றது. நாற்பத்தி ஓராவது வசனம் நாற்பத்தி ஓராவது அத்தியாயம் ஒன்பதாவது வசனத்தில் வானத்தில் பூமியை இரண்டு நாட்களில் படை படைத்ததாகவும், நாற்பத்தி ஓராவது அத்தியாயம் பன்னெண்டாவது வசனத்தில் வானத்தை இரண்டு நாட்களில் படைத்ததாகவும் கூறப்படுகின்றது. அப்படியானால் வானமும் பூமியும் நான்கு நாட்களில் படைக்கப்பட்டதென்று ஆகின்றது. ஆறு நாட்களில் படைக்கப்பட்டதாக கூறப்படுவதற்கு இது முரணாக அமைந்துள்ளது என்ற சந்தேகம் இதில் எழலாம். திருக்குரானில் குறை கண்டுபிடிக்க முயல்பவர்கள் இந்த கேள்வியை கேட் கேட்டும் வருகின்றனர். மேலோட்டமாக பார்த்தால் இது முரண்பா முரண்போல் தோன்றினாலும் வேறு வசனத்தில் இந்த முரண்பாட்டை நீக்கும் வகையில் திருக்குரானை விளக்கம் சொல்லி விடுகிறது. பூமியை படைத்தால் பூமியை படைத்தல் என்பது இரண்டாக பிரிக்கப்படுகிறது. பூமி என்ற கோளை படைத்தது இரண்டு நாட்கள். மனிதன் வாழ்வதற்காக பூமியை படைத்ததால் அதில் நிறைய ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். தாவரங்கள் முளைப்பதற்கேற்ற ஏற்பாடுகள், மலைகளை முளைகளாக நிறுவுதல், நிலத்தடி நீர் போன்ற ஏராளமான ஏற்பாடுகளை பூமிக்குள் அமைக்க வேண்டும். இது போன்ற ஏற்பாடுகளுக்கு இரண்டு நாட்கள் என்று திருக்குரான் பின்வரும் வசனத்தில் விளக்குகிறது. நான்கு நாட்களில் அதன் மேலே முளைகளை ஏற்படுத்தினான், அதில் பாக்கியம் செய்தான், அதன் அதன் உணவுகளை அதில் நிர்ணயம் செய்தான். கேள்வி கேட்போருக்கு சரியான விடை இதுவே என்று நாற்பத்தி ஓராவது அத்தியாயம் பத்தாவது வசனம் கூறுகிறது. வானம் பூமி வானம் பூமியை படைக்க ஆறு நாட்கள் என்று சொல்லப்படுவதன் பொருள் இதுதான் என்று திருக்குரானே விளக்கிவிட்டது. வானத்தை படைக்க இரண்டு நாட்கள், பூமியை படைக்க இரண்டு நாட்கள், பூமிக்குள் சில சிறப்பு ஏற்பாடுகள் செய்ய இரண்டு நாட்கள், ஆக ஆறு நாட்கள் என்பது இதன் பொருள். பூமியை மட்டும் தனியாக சொல்லும்போது இரண்டு நாட்கள் என்று சொல்லப்பட்டால் சிறப்பு ஏற்பாடுகளை நீக்கிவிட்டு இரண்டு நாட்கள் என்று பொருள். படைப்பை பற்றி கூறும் இவ்வசனங்களில் வானம் மற்றும் பூமி படைக்கப்பட்டது பற்றியே பேசப்படுகிறது. அப்படியானால் பூமி தவிர மற்ற கோள்களை அல்லாஹ் படைக்கவில்லையா என்று சிலர் கேள்வி எழுப்புவதுண்டு. இந்த கேள்விக்கான விடையும் திருக்குரானில் சொல்லப்பட்டு விட்டது. வானத்தை படைத்தது என்பதில் வானத்துக்கும் பூமிக்கும் இடைப்பட்டவைகளும் அடங்கும் என்று இருபத்தி ஐந்தாவது வஸ் அத்தியாயம் ஐம்பத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது வசனத்திலும், முப்பத்தி ரெண்டாவது அத்தியாயம் நாலாவது வசனத்திலும், ஐம்பதாவது அத்தியாயம் முப்பத்தி எட்டாவது ஆகிய வசனங்களில் சொல்ல சொல்கின்றன. மனிதன் வாழ்வதற்கு ஏற்ற சிறப்பு ஏற்பாடுகள் எதுவும் மற்ற கோள்களுக்கு தேவையில்லை என்பதால் தான் அவற்றையும் வானத்தையும் படைக்க சேர்த்து இறைவன் எடுத்துக்கொண்டது இரண்டு நாட்களாகும். ஆக ஆகு என்று சொன்னால் ஆகிவிடும் என்ற அளவுக்கு வல்லமை பொருந்திய இறைவனுக்கு ஏன் உலகை படைக்க ஆறு நாட்கள் என்ற கேள்வியும் சிலர் கேட்கின்றனர். ஆகு என்று சொல்லி ஆக்கும் வல்லமை மிக்கவன் என்பதும் படைப்பதற்கு ஆறு நாட்கள் எடுத்து கொண்ட கொண்டான் என்பதும் ஒன்றைக்கொன்று முரண்படுகிறது எனவும் சிலர் கேட்கின்றனர். இதில் முரண்பாடு ஏதுமில்லை. ஒரு உதாரணத்தின் மூலம் இதை நாம் புரிந்து கொள்ளலாம். உலக மல்யுத்த சாம்பியன் இருநூறு கிலோவை தூக்குவார் என்று சொல்கிறோம். இருநூறு கிலோ பொருளை அவர் இருபத்தைந்து கிலோவாக எட்டு தடவை தூக்கி இடம் மாற்றி வைத்தவர் என்றும் சொல்கிறோம். இவ்விரண்டும் முரண் என்று சொல்ல மாட்டோம். அவ்வாறு நினைத்தால் ஒரே மூச்சில் இருநூறு கிலோ தூக்க முடியும் என்பதில் மாற்றம் இல்லை. அவர் எப்போது தூக்கினாலும் இருநூறு கிலோ தான் தூக்குவார் என்பது இதன் பொருள் அல்ல. தூக்க முடியும் என்பது தான் இதன் பொருள். அதுபோல இறைவன் எதை படைத்தாலும் ஆகு என்று சொல்லி அதை நொடியில் படைப்பான் என்று இதற்கு அர்த்தம் இல்லை. அவன் நினைத்தால் ஆகு என்று சொல்லி படைக்க முடியும். அவன் நினைத்தால் தாமதமாகவும் நிதானமாகவும் கூட படைப்பான். எனவே இதில் ஒரு முரண்பாடும் இல்லை. அதுதான் உண்மை. அதாவது கேள்விகள் எழுப்புறது ஈஸி. நம்ம நாளைக்கு வந்து மாதங்கள் பன்னிரெண்டு தான் என்பதை திருக்குர்ஆன் கூறும் விஷயங்களை நாளைக்கு பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். சரியா? நம்ம அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹு லா இலாஹ இல்லல்லாஹுல் ஹய்யுல் கய்யூம் லா தஹதுஹு சினத்துன் வலா நௌமுன் லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்த் மன் தல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னிஹி யஅலமு மா பைன ஐதீஹிம் வ மா கல்ஃபஹும் வலா யுஹீதுன பிஷைஇன் மின் இல்மிஹி இல்லா பிமா வசிஅ குர்சியுஸ் ஸமாவாதி வல் அர்த் வலா யஊதுஹு ஹிஃப்ஸுஹுமா வ ஹுவல் அலியுல் அஸீம். அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் என்றென்றும் உயிருடன் இருப்பவன். அவனுக்கு சிறு உறக்கமோ ஆழ்ந்த உறக்கமோ ஏற்படாது. வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவனுக்கே உரியன. அவன் அனுமதித்தால் தவிர அவனிடம் யாருதான் பரிந்து பேச முடியும்? அவர்களுக்கு முன்னேயும் பின்னேயும் உள்ளதை அவன் அறிகிறான். அவன் அறிந்திருப்பவற்றில் எதையும் அவர்கள் அறிய முடியாது. அவன் நாடியதை தவிர அவனது இருக்கை வானங்களையும் பூமியையும் உள்ளடக்கும். அவ்விரண்டையும் காப்பது அவனுக்கு சிரமமானதன்று. அவன் உயர்ந்தவன், மகத்துவமிக்கவன். சரியா? அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஆமன ரசூலு பிமா உன்சில இலைஹி மின் ரப்பி வல் முஃமினூன் குல்லுனா ஆமன பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ரசூல் லா நுஃபரிகு பைன அஹதின் மின் ரசூல் வ காலு சமிக்னா வ அத்அனா குஃப்ரானக ரப்பனா வ இலைக்கல் மஸீர். லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா லஹா மா கஸபத் வ அலைஹா மக்தஸபத். ரப்பனா லா துஆக்கித்னா இன் நஸீனா வ அக்தஅனா ரப்பனா வ லா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல் லதீன மின் கப்லினா. ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா தஹத்த லனா பிஹி வக்ஃபர்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன்.
இத்தூதர் முஹம்மத் தமது இறைவனிடமிருந்து தமக்கு அருளப்பட்டதை நம்பினார். நம்பிக்கை கொண்டோரும் இதை நம்பினார்கள். அல்லாஹையும் அவனது வானவர்களையும் அவனது வேதங்களையும் அவனது தூதர்களையும் அனைவரும் நம்பினார்கள். அவனது தூதர்கள் எவருக்கிடையே வேற்றுமை காட்ட மாட்டோம், செவியுற்றோம், கட்டுப்பட்டோம். எங்கள் இறைவா, உனது மன்னிப்பை வேண்டுகிறோம், உன்னிடமே எங்கள் திரும்புதல் உண்டு என கூறுகின்றனர். எவரையும் அவரது சக்திக்குட்பட்ட தவிர அல்லாஹ் சிரமப்படுத்த மாட்டான். அவர் செய்த நன்மை அவருக்குரியதே, அவர் செய்த தீமை அவருக்குரியதே. நாங்கள் மறந்துவிட்டாலோ எங்கள் இறைவா, நாங்கள் மறந்துவிட்டாலோ தவறு செய்து விட்டாலோ எங்களை தண்டித்து விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு முன் சென்றோர் மீது சிரமத்தை சுமத்தியது போல் எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு வலிமை இல்லாத எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் பிழைகளை பொறுத்து எங்களை மன்னிப்பாயாக, அருள் புரிவாயாக. நீ எங்கள் அதிபதி, உன்னை மறுக்கும் கூட்டத்திற்கு எதிராக எங்களுக்கு நீ உதவுவாயாக என கூறுகின்றனர். சரியா? அதே போல் பல திக்கர்கள் இருக்கிறது. திக்கர்களை ஓதுங்க. சரியா? ஓதிக்கிட்டே இருங்க. அல்லாவிடம் தொழுது மன்றாடி துவா செய்து கொண்டே இருங்கள். உங்களை ஏளனமாக பேசுபவர்களும் உங்களை கேவலமாக நினைப்பவர்களும் அனைவர்களையும் நீங்கள் வென்றெடுக்கலாம். பண திமிர்களிலும் அதிகார போதையிலும் இருந்து சிறுமைப்பட் சிறுமைப்பட்டவர்களை கேவலமாக நினைக்கும் அவர்களை நீங்கள் வென்றெடுக்க ஒரே வழி, தொழுது சஜிதாவில் துவா செய்யுங்கள். இரவு நேர தொழுகையை தொழுகுங்கள். அவனிடம் கையேந்துங்கள். இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பான முறையில் வெற்றி பெறுவீர்கள். தொழுகை ஒன்றே உங்களுக்கான ஆயுதம், அதுவே சொர்க்கத்தின் திறவுகோல். ஆகையால் தொழுகை ஒருபோதும் விட்டுவிடாதீர்கள். அற்பமான காரணங்களை சொல்லி நீங்கள் அந்த தொழுகை விட்டால் நீங்கள் நாம் அனைவரும் கை சேதப்பட்டு அந்த மகசர் மைதானத்தில் நிற்போம் என்றதை தெரிந்து கொள்ளுங்கள். அதேபோல் யார் ஒருவர் அல்லாவை மறுத்து நபிகள் நாயகத்து வழிமுறை மறுத்து வாழ்கிறார்களோ அவர்கள் ஒருபோதும் அல்லாவை பார்க்க முடியாது என்பதுதான் உண்மை. ஆகையால் நாம் இந்த உலக உலகத்தை படைத்து அண்ட சராசரங்களையும் படைத்து இந்த சமூகங்களை படைத்து ஏழு வானங்கள் ஏழு கடல்களை படைத்து அதன் மீது ஆட்சி செய்து கொண்டிருக்கும் அந்த வல்ல ரஹ்மானை காண துடியாய் துடிக்க வேண்டும். இந்த கண்களுக்கு அந்த காட்சி தெரிய வேண்டும் என்றால் நாம் கண்டிப்பான முறையில் தொழுகை என்ற ஒரு ஆயுதத்தை கொண்டு அந்த சிறு திறவுகோலை கொண்டு நாம் சொர்க்கத்தை திறக்க வேண்டும். நாம் அதன் வாசல் வழியாக நுழைய வேண்டும் என்பதுதான். எளிமையாக தந்திருக்கும் இந்த தொழுகையை சிரமப்படாமல் தொழுவ அனைத்து காரணங்களை பொய் சொல்லி நாம் அதை தவிர்த்து கொண்டிருக்கிறோம். வேலை பளு என்று என்று சொல்கிறோம், உடல்நிலை சரியில்லை என்று சொல்கிறோம். அனைத்தையும் சொல்லிவிட்டு நாம் உணவு உண்ப உண் உண்ணாமல் இல்லை, நாம் செய்யும் காரியங்கள் செய்யாமல் இல்லை, அனைத்தையும் செய்துவிட்டு அந்த பத்து நிமிடங்கள் அந்த தொழுகைக்காக ஒதுக்குவது நாம் அவ்வளோ சிரமப்படுகிறோம். தண்ணீர் தொடுவதற்கு அவ்வளோ சிரமப்படுகிறோம்.
இதெல்லாம் நாம் நமக்கான துரோகத்தை நாம் நம் கைகளாயே செய்து கொண்டிருக்கோம், நம் கைகள் கொண்டே செய்து கொண்டு இருக்கிறோம். ஆகையால் நாம் ஒருபோதும் முஸ்லீம் என்றால் தொழுக வேண்டும். அல்லாஹ் ஏற்றுக்கொண்டவன் தொழுகையே ஆக வேண்டும். முஹம்மது என்று பெயர் வைத்து கொண்டு முஸ்லீம் இல்லை. முகம்மது யாருக்கு வேணாலும் பேரை வைக்கலாம். முகம்மது சொல்லித்தந்த வழியில் நாம் நடக்கிறோமா, சிறிதளவாவது நடக்கிறோமா என்பதை தெரிந்து கொள்ளவும். நீங்கள் உலகத்துக்கே சோறிடலாம், ஆனால் தொழுகை இல்லை என்றால் அதில் எந்த பலனும் இல்லை. நீங்கள் உலகத்துக்கே ரத்தம் அளிக்கலாம், ஆனால் நீங்கள் தொழுவாமல் அந்த ரத்தம் கொடுத்து பயனில்லை. இந்த உலகத்துக்கே நீங்கள் என்ன வேணால் செய்யலாம், ஆனால் நீங்கள் தொழுகாமல் அந்த விஷயத்துக்கு ஒரு பகுதும் இல்லை. எந்த இந்த கொள்கையில் சமரசம் என்பதே இல்லை. சரியா? லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லா என்ற கலிமா அதை சரியாக உச்சரித்து அதற்கான விளக்கத்தை தேடி போனால் நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். ஆகையால் நீங்கள் பிறருக்கு உதவி செய்யுங்கள். நீங்கள் உங்கள் பெயர்களை கொண்டு நீங்கள் முஸ்லீம்கள் என்று நினைத்துக் கொள்ளாதீர்கள். ஒருபோதும் அது முஸ்லீம் ஆக முடியாது. நீங்கள் இறைவனை சொன்ன கொள்கையும் நபிகள் நாயகம் காட்டி தந்த வழிமுறையும் பேணுதல் பேணுதலால்தான் இங்கே சிரமம் இருக்கும், இங்கே மாற்றம் இருக்கும், தவறுகள் இருக்கும், பலவீனம் இருக்கும், அனைத்தும் இருக்கும். இதனை அனைத்தையும் கடந்து தொழுகையை நிறைவேற்றி நம்மளால் முடிந்த அளவுக்கு அந்த கயிறை பற்றி கொண்டால் கண்டிப்பான முறையில் சொர்க்கம் செல்லுவோம். முக்கியமாக அந்த இணை வைப்பு, கொலை செய்வது, வட்டிக்கு விடுவது, இதை மூன்றும் தவிர்த்து கொண்டால் சிறு சிறு தவறுகளோ பெரும் பெரும் தவறுகளோ மன்னிக்கக்கூடியவன் இறைவன். அவன் மன்னித்தால் மன்னிப்பான். ஆனால் இந்த மூன்றுக்கும் மன்னிப்பே கிடையாது, நிரந்தர நரகம். ஆகையால் நாம் அனைவரும் ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொண்டு முன்னேறி கொண்டு பிறருக்கும் உதவிகளை செய்து நாம் இந்த வாழ்வை அழகான முறையில் முடித்து கொள்ள வேண்டும். அதுதான் நபிகள் நாயகம் செய்து காட்டினார்கள். அவர்கள் செல்வந்தர்கள், செல்வந்தர், ஆனால் ஏழ்மையான நிலையில் வாழ்ந்து காட்டி சென்று விட்டார்கள். நாம் ஒருபோதும் கலங்கக்கூடாது, ஒருபோதும் பயப்படவும் கூடாது, ஒருபோதும் என்ன சொல்றது ஆழ்ந்த ஆழ்ந்த துன்பத்தில் ஆளக்கூடாது, எப்படி உள்ளே போயிடக்கூடாது. ஏன்னா அனைத்தையும் கொடுப்பவன் இறைவன் மட்டுமே. இன்பத்தையும் கொடுப்பவன் இறைவன் தான், துன்பத்தையும் கொடுப்பவன் இறைவன் தான். இன்பத்திலும் அவனை நீங்கள் துதிக்கின்றீர்களா என்று பார்ப்பான், துன்பத்திலும் அவனை துதிக்கின்றீர்களா என்று பார்ப்பான். இந்த இரண்டிலுமே அவனே இருக்கிறான். ஆகையால் நாம் கண்டிப்பாக இறைவனை போற்றி புகழ வேண்டும் என்பதுதான் இங்கே உண்மை. நாம் அதற்காக தான் படைக்கப்பட்டோம். நாம் தவறு செய்யக்கூடியவர்களாக தான் படைக்கப்பட்டிருக்கிறோம். பலவீனத்துக்கு மேல் பலவீனம், பலவீனத்துக்கு மேல் பலவீனம், பலவீனத்துக்கு மேல் பலவீனம். ஆகையால் நாம் பலவீனர்கள்தான். ஆனால் அதை மீறியும் அவனை துதித்தால் அவன் எல்லையில்லா சந்தோஷம் அடைகிறான். நம்மளுக்கு தேவையான அனைத்து நன்மைகளையும் அளிக்கிறான். அதற்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் கற்றுக் கொடுத்து விட்டான் மனிதனுக்கு. மனிதன் தான் மறந்துள்ளான். அதனால் அனைத்திற்குமே ஆறு அறிவு தான். மனிதனாக நாம் அனைவருக்குமே ஆறு அறிவு தான். அவன் ராக்கெட் கண்டுபிடிக்கிறான், இவன் அதை கண்டுபிடிக்கிறான், இதை கண்டுபிடிக்கிறான் என்று நம்மளை நாமே தாழ்த்தி கொள்ளக்கூடாது. அதே மூளை தான் நம்மளுக்கும். நாம் முயன்றால் அதை நாம் படைக்க முடியும். அவ்வளோதான் இங்கே விஷயம். எதை நோக்கி யார் பயணிக்கிறாரோ அதை தான் இறைவன் கொடுப்பான். புரிகிறதா? அதனால் நாம் அனைவரும் நல்ல இது நோக்கி பணி பயணிப்போம். அதே போல் பிறருக்கு உதவி செய்யுங்கள், உதவி செய்யுங்கள், உதவி செய்யுங்கள், உதவி செய்யுங்கள், உதவி செய்யுங்கள். அது யாராக வேணாலும் இருக்கலாம். சரியா? முஸ்லீமோ ஹிந்துவோ கிறிஸ்டினோ யாராக வேணாலும் இருக்கலாம். உதவி என்பதை கேட்டு கொடு, அவங்க கேட்ட பிறகு கொடுக்கறதை விட நீங்கள் தானாகவே கொடுக்கறது தான் சிறந்தது நான் சொல்லுவேன். அதுக்காக நம்ம ஆண்டி ஆகிட்டு அவங்களுக்கு கொடுக்கணும்லாம் கிடையாது. நம்மளுக்கு தேவையானதை வச்சுக்கிட்டு அவங்களுக்கு கொடுக்கலாம். சரியா? அதனால் நாம் கொடுக்கணும். சரியா? அதனால் நம் நம்மளுடைய மதிப்பை இறைவன் பன்மடங்காக்குவான். நான் அதெல்லாம் அனுபவிச்சிருக்கேன். நான் நிறையா விஷயங்களை உணர்வு பூர்வமாக அனுபவிச்சுட்டு தான் விஷயங்களை பேசுகிறேன். யாரோ எவ்வளோ சொன்ன விஷயங்கள்லாம் கிடையாது. என்னோடய வாழ்க்கையிலே நிறையா விஷயங்கள் நடந்து கொண்டு இருக்கு, நடந்து கொண்டே இருக்குது. புது புது அனுபவங்கள் வந்துக்கிட்டே இருக்குது, கற்றுக் கொடுத்துக்கிட்டே இருக்கான். நானும் மெருகேற்றிக்கிட்டே இருக்கேன் இன்ஷா அல்லாஹ். நான் நினைக்கும் அந்த இலக்கை கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் அடைவேன். அதே போல் நான் நினச்சிருக்க விஷயங்களும் செய்வேன். அதனால் இறைவனை கண்டிப்பாக நம்புங்க. இறைவன் கண்டிப்பாக கொடுப்பான். இறைவனை நம்பாதவங்க இயற்கையை நம்புவாங்க. இயற்கை என்பதும் இறைவனால் படைக்கப்பட்டது தான். அவங்களுக்கு புரியலை, அவ்வளோதான் விஷயமே தவிர வேறு ஒன்றும் கிடையாது. உள தூய்மையுடன் யார் இருக்கிறாரோ, நல்லது செய்கிறாரோ, கண்டிப்பான முறையில் அவர்களை இறைவன் அரவணைத்துக் கொள்வான். இறைவன் யார் என்பதை அவர்கள் தெரிய வைப்பான். இதுதான் உண்மை. அவர் எங்கே வேணாலும் இருக்கலாம், எதில் வேணாலும் இருக்கலாம், எந்த மார்க்கத்தில் வேணாலும் இருக்கலாம், எந்த மதத்தில் வேணாலும் இருக்கலாம். இறைவன் அவரை தேர்ந்தெடுத்து விட்டான் என்றால் அவன் அவன்பால் அவனை கண்டிப்பாக அவன் மனதை மாற்றி அவன்பால் எடுத்துக்கொள்வான். இதுதான் இங்கே உண்மை. சரியா? நபிகள் நாயக நபிகள் நாயகத்துடைய பெரிய தந்தை இறைவன்பால் போக முடியல கடைசி வரைக்கும். நபிகள் நாயகம் இருந்த காலத்திலே அவங்களுக்கு வந்து மாற சொல்லி எவ்வளோ போராடியும் அவர்களால் இஸ்லாத்துக்குள்ளே வர முடியல. ஏன்னா அல்லாஹ் நாடு இல்லைன்னு அர்த்தம். அதுதான் உண்மை. அதனால் அனைவரும் இன்ஷா அல்லாஹ் தொழு துவா செய்யுங்கள். பிறருக்காக துவா பிரார்த்தனை செய்து கொண்டே இருங்கள். உங்களுக்கானதை இறைவன் கொடுத்து கொண்டே இருப்பான். ஒரு ரூபாய் கொடுத்தால் இறைவனிடத்தில் பத்து மடங்காக வந்து கிடைக்கும்.
ஒரு பேரிச்சம்பழமாக இருந்தாலும் அதில் பாதி ஒருவர் கொடுங்கள், பாதி கொடுத்தால் அது பெரிய தர்மம். அதனால் நாம் அனைவரும் அந்த தர்மத்தை செய்யக்கூடிய நன்மக்களாக நம்மளுடைய மனங்களை மாற்றக்கூடிய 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 செயலை இறைவன் செய் அருள் புரிவானாக என்று சொல்லி இன்றையுடன் இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். நாம் அனைவரும் ஒன்றுக்காக தான் போராடி கொண்டிருக்கிறோம், சொர்க்கத்திற்காக. அந்த உயர்தரமான சொர்க்கம் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் அடையக்கூடிய நன்மக்களாக உங்களையும் என்னையும் அந்த வல்ல ரஹ்மான் அருள் புரிவானாக என்று சொல்லி வாஹிருதனா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.